தமிழ்நாட்டுல இருக்கிற டாப் டென் கோயில் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாமா? பத்தாவது இடத்துல தூத்துக்குடியில இருக்கிற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், ஒன்பதாவது இடத்துல சென்னையில இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில், எட்டாவது இடத்துல திண்டுக்கல்ல இருக்கிற பழனி தண்டாயுதபாணி கோயில், ஏழாவது இடத்துல கூடலூர்ல இருக்கிற சிதம்பரம் நடராஜன் கோவில், ஆறாவது இடத்துல திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலம் கோயில், ஐந்தாவது இடத்துல திருச்சியில இருக்கிற ஸ்ரீ ரங்கநாத சாமி கோயில், நான்காவது இடத்துல காஞ்சிபுரத்தில் இருக்க கைலாசநாதர் கோயில், மூன்றாவது இடத்துல ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி கோயில், ரெண்டாவது இடத்துல தஞ்சாவூர்ல இருக்கிற பிரகதீஸ்வரர் கோயில், கடைசியா முதல் இடத்துல மதுரையில இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயில். பங்காளிகளுக்குள் மூண்ட விரோதம் பாரத போராய் உருவெடுத்து உலகில் நீதியை நிலைநாட்டியதே மகாபாரதம் என்னும் இதிகாசம். இந்த குருஷேத்திர போரை தலைமையேற்று நடத்தியது ஸ்ரீகிருஷ்ணர் ஆவார். மகாபாரதத்தில் பாண்டவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாய் இருந்தது அர்ஜுனன். அதே போல் கௌரவ சேனையின் மிக முக்கிய வீரனாய் விளங்கியது மாவீரன் கர்ணன். பாண்டவர்களில் மூத்தவரான கர்ணன். இந்த உண்மை அவரின் இறப்பிற்கு பிறகே உலகம் அறிந்தது. திருமணத்திற்கு முன்பு குந்தியின் விளையாட்டால் சூரிய தேவனின் அருளால் பிறந்தவர் கர்ணன். வீரத்தில் அர்ஜுனனை மிஞ்சிய கர்ணன் தானத்தில் தர்மனையும் மிஞ்சினார். கர்ணனை போல தானம் செய்ய மூவுலகிலும் யாரும் இல்லை என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்வர். அனைத்திற்கும் மேலாக தன் உடன் பிறந்த கவசத்தை இந்திரன் சூழ்ச்சியாக தானம் கேட்டபோது உண்மை யாதென அறிந்தும் கவசத்தை அறுத்து கொடுத்து அழியா புகழ் பெற்றவர் சூரியபுத்தரின் கர்ணன். தன் வாழ்நாள் முழுவதும் கர்ணன் ஏங்கியது தன் திறமைக்கான அங்கீகாரத்தை தான். அந்த அங்கீகாரத்தை அளித்த துரியோதனனுக்காக தன் உடன் பிறந்தவர்களையே எதிர்த்து இறுதியில் தன் தம்பி அர்ஜுனன் கையாலே மடிந்தார்.